சன்னியாசம் கேட்டு நான் தர முடியாதுட்டேன். அதே போல் நான் தேரடியில் தியானம் இருந்திருந்து ஏன்னா முருகப்பெருமானை வந்து மொட்டை வலிச்சு யாத்திரை ஒன்றா கதிர்காமத்துக்கு.
தீச்சட்டி ஏந்தி அந்த விஷயத்தையும் பார்க்க
குருசாமியும் சமாதி ஆயிட்டார். அது மிக கவலை. 16 வயதுலேயே அந்த நல்ல ஆதீனத்தில் வந்து சேர்ந்துட்டேன்.
பாருங்க,
மக்கள் இதை பார்த்துட்டு என்ன கதைக்கிறார்களோ தெரியாது. ஆனால் நான் இருப்பது உண்மையில ஒரு கதிர்காம காடு போல தான்.
எவ்வளவு நீளமான கொம்புகள் என்று பாருங்க.
விமர்சிக்க விமர்சிக்க அவர்களுடைய அழுக்குகள் போகும். தங்களோட துன்பங்கள் சொல்லுவது போகும்போது தெரியல, ஆனால் வரும்போது தான் துன்பமாக இருக்கும்.
கிடாய் வாகனத்தினுடைய முகத்தை பாருங்க எப்படி இருக்கண்டு. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க எங்களோட Nallur ஆலயத்தில் தான் நிற்கிறோம். இன்றைய தினம் 2025ஆம் ஆண்டு மகோத்சவத்தின் 15ஆம் நாள் திருவிழா இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதாவது காலை திருவிழா. ஏன் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன்டா, நான் இந்த காலை திருவிழாவை பார்ப்பதாக வந்த வேளைகளில் எங்களுடைய நல்லூரானுடைய தேரடியில் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக துறவி பெண்ணோரால், அதாவது தியானம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்கள சந்தித்த வேளையில் அவங்களுக்கு உரிய அதிர்ச்சியான நிறைய சம்பவங்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதோட இந்த கால வேளையில் சிறுவர்கள் எல்லாருமே காவடி எடுக்கிற காட்சிகளும், அதோட இந்த வெயில் மதிய நேரங்களில் நேர்த்திக்கடனை முடிக்கிற அந்த காட்சிகளையும், அதோட இந்த ஆலய வெளிப்புற சூழல் காலை நேரங்களில் என்ன மாதிரி எல்லாம் இருக்குது, அந்த பக்திபூர்வமான விடயங்களை தான் இந்த காணொலி ஊடாக பார்க்க போகிறோம். வாங்க காணொலிகளை போகலாம். சரியாக நேரம் 11 மணி 10 நிமிடங்கள் ஆகின்றது. இந்த நேரம் இந்த கோயிலில் இருக்கிற பக்தர்கள் எல்லாம் பாருங்க, உள் பூசையெல்லாம் முடிஞ்சு வெளியில் வர காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. பாருங்க, எல்லாருமே பூசைகள் எல்லாமே முடிவடைந்து இப்போ கோயில் வெளிவாசலில் வந்து நிற்கிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. அதோட இன்றைய தினம் இந்த 15ஆம் நாள் திருவிழாவில், இந்த காலை திருவிழாவில் பக்தர்கள் எல்லாரும் பாருங்க எவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்களாண்டு. இன்றைய தினம் நிறைய பக்தர்கள் பாருங்க தீச்சட்டி ஏந்தி அந்த விஷயத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதோட இன்னொரு அம்மா ஒரு ஆள் அந்த பால் குடம் ஏந்தல்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த விஷயத்தையும் நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, பால் குட பவனின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயம் செய்கிறதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. உள்புற சூழலில் சுவாமி, அதாவது முருகனானவர் உள் உலா வந்த பிறகு இப்போ சாமியை உள்ளே கொண்டு போகிற அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க.
கோயிலுடைய உள்புறம் இருக்கிற பக்தர்கள் எல்லாருமே பாருங்க, இந்த ஐயாவையும் பாருங்க, அவ்வளோ பக்தி பூர்வமாக வழிபடுறாங்களேண்டு. அதோட எங்களுடைய நடராஜ பெருமானுடைய ஒரு உருவம் ஒன்று இருக்கு பாருங்க. பாருங்க, போலீஸ் உத்தியோகத்தர்கள் அந்த விதிமுறைகளை கடைப்பிடிக்கிறாங்க. உள்ள நிற்கும் போது மேல் ஆடைகள் எல்லாமே கலட்டிய வண்ணம் தான் நிற்கிறாங்க பாருங்க. பாருங்க, உண்மையாகவே இந்த நேரம் சரியான மதிய நேரம், அவ்வளவு வெயிலாக இருக்குது. இந்த நேரத்தில் கூட அந்த பிரதிஷ்டை செய்து தங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவு செய்கிறாங்க. அதோட இன்னொரு விடயம், சிறுவர்கள் கூட பாருங்க காவடி எடுக்கிற அந்த காட்சியம் உங்களுக்கு காட்டுறேன். அதோட பாருங்க, உயரத்தில் நின்று எங்களுடைய சப்பர வேலைப்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த காட்சியை பார்ப்போம் பாருங்க. இந்த சிறு வயதில் கூட காவடி எடுத்து கொண்டு வர அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்க, ஒரு சிறிய பையன் ஒரு ஆள் காவடி எடுத்து கொண்டு போறார். காவடியை வச்சு அந்த சிறிய புள்ள ஆடுற அந்த காட்சியை பாருங்க. சிறுவர்களும் தங்களுடைய நேர்த்தி கடனுக்காக அந்த காவடி எடுக்கிற காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்துனீங்க. தொடர்ந்து இந்த நேரங்களில் பக்தர்கள் கோயிலுக்கு வாரதையும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட பக்தர்கள் எல்லாரும் பாருங்க, எங்களுடைய முருகனை வழிபட்ட பிறகு மர நிழல்களில் இருந்து இளைப்பாற அந்த காட்சியம் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட இந்த கோயில் புறம் முழுவதுமாக எங்களுக்கு, அதாவது இந்த கிழக்கு புற வாசல் முழுவதுமாக இந்த சூழல் எப்படி இருக்குன்னு காட்டுறேன், நீங்கள் அதையும் பாருங்க. பக்தர்கள் எல்லாருமே அர்ச்சனை செய்துட்டு வந்து நிற்கிறாங்க. அதோட நிறைய பேர் புகைப்படங்கள் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. மற்றது சில பேர் தேங்காய்கள் உடைச்சி வழிபடுற அந்த காட்சியும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட இங்கால இருக்கிற மரத்துக்களையும் நிறைய பக்தர்கள் இளைப்பாறி கொண்டிருக்கிற காட்சியும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
வணக்கம்.
அம்மாண்ட பெயர்?
இது சிவனரிச்சம்மல் தயாநிதி சுவாமி.
சுவாமிகள். நீங்கள் அதாவது நீங்களும் ஒரு ஐயர் அப்படியா?
இல்லை, நாங்கள் துறவியர் சன்னியாசி.
சன்னியாசி. உங்களுடைய அந்த இதை பற்றி சொல்லுங்க. நல்லூருக்கு வந்த விஷயம் மற்றது இந்த சிவனடியார் சம்பந்தமா சொல்லுங்க.
நல்லூருக்கு வந்தது நான் அவருக்கு ஏற்கனவே ஒரு அடியன் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் கதிராம யாத்திரைகள் போய் சிவபெருமான் அருளையும் பெற்று இப்போ இறைவனை விட முடியாது. தொடர்ந்து அந்த கிரியையெல்லாம் கலந்து கொள்ளணும்ன்றது மன ஆர்வம். அதால் நாங்கள் தூரம் இருந்தாலும் அந்த டைமுக்கு ஓடி வந்து அவருடைய அருளை பெற்றால் நாங்கள் பெறும் அருளை மற்றவர்களும் பெற வேணும் என்று இறைவனங்களை இழுத்து கொண்டு வரார். வரும்போது பஸ்ஸில் ஏறும் போதும் இறங்கும் போதும் அடியார்கள் எல்லாம் எங்களை பார்த்து தாங்களும் நல்லூரான கும்பிட வேணும், தங்களோட துன்பங்கள் போக வேணும் என்று அவர்களுக்கும் ஒரு வழிகாட்டாக நான் தூர பிரயாணத்திலிருந்து வந்து வந்து போகிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
மக்களும் தங்களை வழிபாட்டுக்காக கட்டாயம் Nallur பெருமான இந்த கொடியேற்ற திருவிழாவில் வந்து தங்களோட குறைகளை சொன்னால் நிச்சயம் அவர் தீர்ப்பார். உடனே தீர்க்காட்டாலும் எங்களோட வினைப்பயன் போக போக அவர் எங்களை தங்களோட அருளுக்கு பாத்திரமாக கொண்டு வருவார். ஆனபடியா எல்லாரும் நல்லூரான் திருவடியை வீட்டிலிருந்து நினைப்பவர்களும் வந்து வழிபடுபவர்களும் எங்களுடைய ஆசீர்வாதத்தோட இறைவனை நாம் பிரார்த்தனை செய்து எல்லாருக்கும் நல்ல ஆசி கிடைக்க வேணும் என்று அந்த முருகப்பெருமானை வேண்டுகிறோம்.
இல்ல, இன்னொரு விஷயம், நீங்க கதிர்காமத்துல இருந்து வாரீங்களா? இல்ல
கதிராமத்து நான் வருஷம் வருஷம் இப்போ 21 வருஷம், இந்த வருஷத்தோட 21வது வருஷம் யாத்திரை போகிற சன்னதியிலேருந்து அதில் பஸ்ஸிலும் போவேன், நடந்து போகிறது. இந்த முறையும் போயிட்டு வந்தேன். நிப்பாட்ட சொல்லி கேட்டாலும் முருகன் நிப்பாட்டுறாரு இல்லை, ஒரே நடந்து போய் அவற்றை போகும்போது தெரியல, ஆனால் வரும்போது தான் துன்பமாக இருக்கும். அப்போ விட முடியாதால அடுத்த முறை வர முடியாதுன்னு சொன்னாலும் அவர் அழைப்பார். அப்போ அந்த அந்த டைம் போது நீ அம்மா சுகம் இல்லாமல் இருக்கிறதால நானும் போக முடியாமல் இருக்குது, அதுவும் கவலை. இனி இறைவன் அழைப்பார் நம்பிக்கை இருக்கு. அது அந்த அருளை பெற்றால் அது நிச்சயமாக அது ஒரு வழி, அதாவது வலிக்கிறாங்கிறன்னு சொல்றது, வெளியில இறைவனை காண்றது, ஒவ்வொரு உயிர்கள்ல காண்றது, மயில்ல யானையில ஒவ்வொரு மிருகங்கள்ல எல்லாம் அவற்றை பாதுகாப்போட போய் கொண்டிருக்கிறோம். போய் அந்த யாத்திரையெல்லாம் முடிச்சு கொண்டு வந்து தீர்த்தம் இந்த முறை வேலைக்கு அங்கே முடிஞ்சுது. இப்போ நேற்று தான் எங்களோட உணாவில் தீர்த்தம் முடிஞ்சது. அது எங்களோட உணாவில் கதிர்காமம் தீர்த்தம் தான் எங்களோட உணாவில் முருகனுக்கும் தீர்த்தம் நடக்கிறது. ஆனபடியா முருகனும் இந்த முறை வேலையை கொடியேறினபடியா ஆடியிலேயே அவருக்கு திருவிழா ஆடிச்செவ்வாயோட சிறப்பாக நடக்குது. மக்கள் வர குறைவு. எல்லாரும் தங்களோட மனங்களை வீட்டிலேருந்து முருகான்னு சொல்லும் போதுதான் முருகனுக்கு கேட்கும் அழைப்ப. எல்லாரையும் அழைக்கிறார், ஏன் என்ன அழைக்கலையாண்டு கஷ்டப்படுவார்கள். வீட்டிலேருந்து கும்பிடுறது இன்னும் திருப்தி, வந்து போறது கஷ்டம். ஆனால் ஒரு ஓட்டோ பிடிச்சி செலவு இல்லாமல் வந்து போனால் அதெல்லாம் இறைவன் தருவார். வந்து கும்பிடுவதும் வீட்டேருந்து கும்பிடுவதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுக்கு வயது வேறுபாடு இல்லை. இறைவனை கும்பிடுறதுக்கு எங்களோட யாத்திரையில வேறுங்கோ நிறைய அடியார்கள் வருவார்கள். ஆனால் கூடுதலாக 60 வயதுக்கு மேலே தான் வருவார்கள். அவர்கள் வரும்போது குழந்தை பிள்ளை போல துள்ளி துள்ளி நடந்து வருவார்கள். பார்க்க சந்தோஷமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். பஜனை வச்சு அப்படி இறைவனுடைய அருளை சொல்ல முடியாது. அதை நீங்களாக வந்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் என்னுடைய விருப்பம்.
மற்றது சொல்ல போறீங்களா?
இல்லை,
மற்றது இந்த துறவி என்பது முற்றும் திறந்து, அதாவது இறைவனுக்கே
அது இறைவனுக்கு சின்னலே நாங்கள் ஆட்பட்டுட்டோம். நான் ஒரு 16 வயதுலேயே அந்த நல்ல ஆதீனத்தில் வந்து சேர்ந்துட்டேன். அவருக்கு ஒரு 12 வருஷம் பணி செய்தேன். சன்னியாசம் கேட்டு நான் தர முடியாண்டுட்டேன். அதே போல் நான் தேரடியில் தியானம் இருந்திருந்து ஏன்னா முருகப்பெருமானை வந்து கச்சை கட்ட சொல்லி கட்டி மொட்டை வலிச்சு யாத்திரை ஒன்றா கதிர்காமத்துக்கு. இப்போ 21வது வருஷம் நான் அந்த காவி கட்டியும் துறவியானதும் முருகன் அருளை பெற்றதும். ஆனபடியே அவற்றை அருளை தவிர வேறு எனக்கு எந்த சிந்தனையும் இல்லை. இடைக்கிட வந்து ஆட்கள் குழப்புவார்ன்றதுக்காக நான் அடியார்களோட கதைப்பதில்லை, விருப்பமும் இல்லை. என்னோட குருசாமியும் சமாதி ஆயிட்டார். அது மிக கவலை.
உண்மையாவே இறைவனுக்கு தொண்டு செய்யறன்றது எல்லாராலையுமே முடியாத ஒரு விடயம். ஏன்னா என்னுடைய பார்வையில யாருமே உங்களை விமர்சிக்கலாம், ஆனா அது விமர்சிக்க மட்டும்தான் முடியும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அது அவங்களால செய்யலாது.
விமர்சிக்க விமர்சிக்க அவர்களுடைய அழுக்குகள் போகும். தங்களோட துன்பங்கள் சொல்லுவது போல அவர்கள் பிறருக்கு துன்பம் செய்ய செய்ய அவருடைய மனத்தில் உள்ள துன்பங்கள் போக போக நல்லது இறைவன் கொடுப்பார், திருத்துவார் இறைவன். துன்பம் செய்யும் போது அடியவர்களுக்கு சில திருவிளையாடல் புரிவார். அப்போதுதான் அவர்கள் இறைவனை திரும்பி பார்ப்பார். அதுவரையும் அவர்களுடைய வாழ்க்கை வயது வேற அந்த இதுகளெல்லாம் அவர்களை தடுக்கும். அப்ப காலம் வர வரத்தான் உண்மையில எங்கட இந்து மதத்துல சரியறிய யோக ஞானத்தை முடிச்சு சன்னியாசம் இல்வாழ்க்கையெல்லாம் முடிச்சு சன்னியாசம்ன்றது பேர பிள்ளையும் கண்டு வீட்டில சிவபூசை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப எங்க இந்தியாவில் நிறைய இருக்கு, இங்க வந்து குறைவு. என்ன சொல்லுவார், ராவணன் ஆண்ட பூமி சீதை கண்ணீர் விட்ட நாடுன்னு தொடர்ந்து இந்த நாடு ஒவ்வொரு பிரச்சனைக்குள்ள தலை கொடுத்து கொண்டிருக்கு. அதனுடைய நாங்கள் இந்த புறவி போனாலும் எங்களுக்கு தொடர்ந்து புறவிகள் இறைவன் தந்து கொண்டிருப்பார். மக்களுக்கு குறை இல்லை, அவர்களுக்கு தொடர்ந்து புறவி இருக்கு, வாழ்க்கை இருக்கு. நாம் இறைவனை கேட்பது இறைவனுடைய சன்னிதானத்துக்கே போய் சேர வேண்டும். ஏன்னாடா எங்களுக்கு துறவி என்றது வந்து மக்களோட அணுகாமல் இறை வாழ்க்கையோட இருப்பதுதான். அப்போ இங்கே அடியார்கள் வந்து குறைவு. அதனுடைய நாங்கள் தனியாக இப்படி செயற்படுவது கொஞ்சம் கஷ்டம். வந்து போறதெல்லாம் அடியார்கள் இருக்கிறார்கள், தூர தூர வயது போய் வீடு வழிய இருக்கிறான்.
மற்றது நீங்கள் இந்த Nallur தேரடியிலேருந்து தியானம் செய்றீங்களா காலகாலமா?
காலகாலமாக நான் ஒரு 21 வயதுல இங்கே வந்தேன்னா தேரடியில இருந்து தியானம் செய்வேன், ஆதீன சுவாமிக்கு பணி செய்வேன்.
நீங்க சொல்றது எந்த ஆண்டு ஆரம்பம் நீங்க தொடங்கின ஆண்டு?
அது வந்து 96
96ஆண்டா இந்த நல்லூராண்டியாடிய தேர் இருக்கிற இடம் எப்படி இருந்தது?
இப்படித்தான் இருந்தது. ஆனால் இப்போ அந்த அவையவேண்ட அருளை பொறுத்து நான் சொல்றேன்டா, எந்தெந்த காலத்திலும் இறைவன் அருள் புரியாது. அது வெளிப்பூச்சி தானே இல்லை. இப்போ வெளிப்பூச்சை நாங்கள் கும்பிட கும்பிடத்தான் இறைவன் அருளை பெறலாம். அவர் இப்போ எனக்கு எங்களுக்கு அருள் கூட கூட அது தேரடி வந்து வெளிச்சமாக தெரியும்.
அப்ப நீங்கள் ஆரம்பத்தை அந்த 95 96ல இருந்து இங்க ஒரு இறைவன் அடியிலேருந்து தியானம் செய்து கொண்டு இருக்கிறீங்க தானே? ஏதாவது பெரிய மாற்றங்களை தாண்டி இந்த நல்லூராண்டிய வரலாறுகள் ஏதாவது?
Nallur வரலாறு வந்து இப்போ நான் இப்போ யோகர் சுவாமின்ற நற்சிந்தனைகள் எல்லாம் கேட்டிருக்கிறேன். அதுகளை கேட்க கேட்க எங்களுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கு. அப்போ நாங்கள் இப்போ இருக்கிற நிலை தான் அப்பாவை இருந்தது. நாங்கள் இப்போத்த காலநிலையை பார்த்தால் அது எப்பவும் இறைவன் அருள் குறையாது. காலங்கள் இப்போ யூடியூப்புகள் அந்த காணொளி எல்லாம் பெருசாக வளர்ந்த மாதிரி முருகன் அருளும் சேப்பாடும் வளருதொழிய ஆனால் மக்களோட பக்தி குறைஞ்சு கொண்டு போகுது. வந்து பஜனை வைப்பது, தியானம் செய்வது, அடிக்கடி வந்து வெள்ளி செவ்வாய் என்று வந்து கும்பிடுவது, கூடுதலாக மாமிசங்களை விடுவது, அனுஷ்டானங்களை கைப்பிடிப்பது, விரதங்கள் நாட்களில் காலை உணவுகளை தவிர்த்து இறைவனை வழிபாடு, சைவ முறையால் மக்கள் பின்பற்றுவது குறைவு. அதுக்காக நான் குறையென்று சொல்லல, அது அவைய வேண்ட வினப்பெயர். ஏதோ வாழ்ந்தா போதுமென்று போகலாம். ஆனால் காலங்கள் வந்து இடிக்க தான் தெரியும். முருகனையும் விடக்கூடாதுன்னு சொல்லி ஓடி வந்து கும்பிட வேணும். அப்போ தான் எங்களோட மதமும் எங்களுடைய கலாச்சாரங்களும் பேணப்படும்.
வேற என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
வேறு என்ன சொல்றது, மக்கள் இதை பார்த்துட்டு என்ன கதைக்கிறாரோ தெரியாது. ஆனால் நான் இருப்பது உண்மையில ஒரு கதிர்காம காடு போல தான் என்ன இருப்பிடம். அதை திருத்துவதற்கு இறைவன் இன்னும் எனக்கு ஒழுங்கு தெரியல. ஆனால் என்ன பார்த்தா ஏதோ பெரிய ஆள் போல. ஆனால் நான் பெரிய ஆளும் இல்லை, சின்ன ஆளும் இல்லை, இறைவனோட ஒரு அடியார் தான். ஆனால் எனக்கு அந்த காட்டு வாழ்க்கை போல அந்த எல்லாத்தையும் தனிமையில் இருப்பது, மற்றவரிடஞ்செல்லாம் இருப்பதற்காகத்தான் நான் அப்படி ஒரு இடத்தை ஒழுங்கு பண்ணி இருக்கிறேன். மற்றும்படி எனக்கு மற்றவர்கள் வந்து தொந்தரவு செய்வதும் தேவையில்லாம கதைப்பதும் நிச்சயமாக அது இறைவனுக்கும் பிடிக்காது, அடியார்களுக்கும் பிடிக்காது. எல்லாரும் சிவனே என்று இருக்க வேண்டும். அது காணாதண்டா முருகா என்று சொல்லிக்கொண்டு தங்களோட வழிபாடுகளையும் வாழ்க்கையும் கொண்டு நடத்த வேணும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி.